Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் இந்த மாதிரி சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ தோலை உரிச்சிட்டு இந்த 4 வாழைப்பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 4 பழமுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பழத்தை எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்யெல்லாம் நல்லா உருகி வந்ததும் இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கூடவே திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ பாருங்கள், நட்ஸு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு மறுபடிக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெய் உருகி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பனானாவை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நேந்திரம், ஏலக்கி, கற்பூரவள்ளின்னு எந்த பழம் கிடைச்சாலும் பரவாயில்ல, அந்த பழத்தில் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பழம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 1/4 கப்பு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு 250 ml கப்பில் ஒரு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லத்துக்கு அதே கப்பில் 2 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட் வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும். இப்போ இந்த பக்கம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அதே கப்பில் 1/4 கப்பு ரவை வந்து சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வெள்ளை தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா திக்காக்கி வரும். அதுலேயே நம்ம பழம் ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த சமயத்தில் நம்ம வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுப்பட்டு வச்சுருக்கிற நட்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் நம்மளுடைய பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறமா ஒரு வாழை இலையில் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். வாழை இலையை வந்து அனலில் வாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி கவர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம கவர் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து அவிக்க போகிறோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ரொம்பவே சூப்பரான நம்மளோட வாழைப்பழ அடை வந்து ரெடி ஆகிடும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளோட வாழைப்பழ அடை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா திக்காக நமக்கு வந்து கிடைக்கும். சூடாக இருக்கும்போது எடுத்தோன்னா இலக்கமாக இருக்கும். அதனால் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. எங்கள் குழந்தைங்கள்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சூப்பராக சாப்பிட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.